இந்த வீடியோவில் பார்த்தோம்னா டிசம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளிவந்த சிறை அப்படிங்கிற படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த படம் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வேலூர் சிறையிலிருந்து சிவகங்கை வந்து கோர்ட்டுக்கு வந்து ஒரு கைதியை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் இந்த படம் ஆரம்பிக்குது. அந்த கைதியை கூட்டிகிட்டு போகிறப்ப நம்ம எஸ்கார்ட் போலீஸ் வந்து எதிர்கொள்கிற பிரச்சனைகள், அந்த கைதி எதுக்கு ஜெயிலுக்கு வந்தா அப்படியே அப்படிங்கிற ஒரு ஃப்ளாஷ்பேக், இதெல்லாம் சேர்த்து தான் இந்த படம் ஃபுல்லாகவே மூவ் ஆகுது. இந்த படத்தில் ஹீரோ பார்த்தீங்கன்னா எஸ்கார்ட் போலீஸில் ஒரு ஏட்டையாவாக வேலை செய்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தனக்குன்னு இருக்கிற அடிப்படை உரிமை வந்து யாருக்காகவும் விட்டு கொடுக்காத தன் வேலையை வந்து சிறப்பாக கடமையாக செய்கிறவர். இதனால் இவருடைய மேலதிகாரிகள்லாம் இவர் மேலே வந்து கொஞ்சம் கோபத்தில் இருக்காங்க. அந்த கோபத்தின் ஒரு பகுதியாக தான் பார்த்தீங்கன்னா இந்த கைதி வந்து கோர்ட்டு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆர்டர் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்தது அந்த கைதியை கூட்டிகிட்டு வேலூர்லேருந்து சிவகங்கை கோர்ட்டுக்கு வந்து மூணு கான்ஸ்டபிளோட கிளம்புறாங்க. பஸ்ஸில் போகிறப்பலாம் அந்த பையனுக்கு எப்பப்போ சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்த கைதி வந்து தப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்லேயே இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு இடத்துல பஸ் நிப்பாட்டுறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படுது. அதனால் வந்து போலீஸ்காரங்க வந்து பஸ்ஸை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. கைதியோட வந்து பஸ்ஸு ரன் ஆயிருச்சு. எப்படியோ வந்து அந்த பஸ்ஸையும் பிடிச்சிடுறாங்க. திரும்ப வந்து அந்த பஸ்ஸில் பார்த்தா அந்த கைதி இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாத போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த பையன் வந்து உட்காந்துருக்கான். அங்கே உள்ள ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் வந்து கோர்ட்டுக்கு வந்து இந்த பையனை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அப்படி அழைச்சிட்டு போகிறப்ப தான் அந்த ஏட்டையா வந்து எதுக்காக ஜெயிலுக்கு வந்தா அப்படின்ட்டு கேட்க ஆரம்பிக்கிறாரு. அதில் இருந்தால் இந்த பையனோட கதை வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வந்து அந்த பையனோட வந்து லவ் ஸ்டோரி சொல்கிறான். அதில் ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டதுனால தான் நான் ஜெயிலுக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக தெளிவாக சொல்கிறான் அந்த பையன் இந்த கான்ஸ்டபிள்கிட்ட. அந்த பையன் சொன்ன கதையில் உண்மைத்தன்மை இருந்ததுனால நம்ம கான்ஸ்டபிள் வந்து அவனுக்கு வந்து உதவணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் ஜட்ஜி ஐயாவை வந்து தனியாக மீட் பண்ணி இவனுடைய சுச்சுவேஷன்லாம் சொல்லி அந்த பையனுக்கு வந்து ஏதோ நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறா. அப்படி இவர் நினச்ச மாதிரியே எல்லாமே சரியாக நடக்குது. ஆனாலும் வந்து ஜட்ஜ் ஐயா வந்து அடுத்த ஹீரிங்கில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கேஸை முடிச்சு அனுப்பி வச்சிடுறாரு. அடுத்த ஹீரிங்கில் இந்த கைதிக்கு வந்து சரியான தீர்ப்பு கிடைக்குதா, இவனுடைய காதல் என்னாச்சு அப்படிங்கிறது தான் மீதி படத்தோட கதை. இந்த படத்தில் பார்த்தோம்னா ஒரு மூணு பாட்டு இருக்குது. மூணு பாட்டுமே ஓரளவுக்கு சோக பாடல் அப்படிங்கிற மாதிரி தான் கண்டிஷனில் இருக்குது. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் ஓடுது. ரெண்டரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான சீனே வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு தான் ஒரு சேடான சுச்சுவேஷனில் தான் இந்த படம் ஃபுல்லாகவே மூவ் ஆகுது. பொதுவாகவே ஃப்ளாஷ்பேக் லவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. அதன் விளைவாக வந்து அவங்க வந்து அப்பா அம்மாட்ட மாட்டிப்பாங்க, இல்லைன்னா சில காரணத்தால் ஜெயிலுக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து ஃப்ளாஷ்பேக் லவ்வுமே வந்து ஒரு சேடான சுச்சுவேஷனில் தான் போகிற மாதிரி இருக்குது. இதனால் இந்த படத்தை வந்து நம்ம ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயமா தான் அமையுது. இந்த படத்தில் போலீஸோடைய வேலைகள் வந்து எப்படி வந்து சிரமமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதிலும் குறிப்பாக மக்களோட இருக்கிறப்ப ஒரு வகையாகவும் தன் மேலதிகாரி கூட இருக்கிறப்ப ஒரு வகையாகவும் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து தெளிவாக விளக்கியிருக்கிறாங்க. இந்த படத்தோட பெரிய மைனஸ் பாயிண்டாக நான் ரெண்டு கருத்து வைக்கிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டியூட்டியில் இருக்கிற போலீஸ் வந்து தப்பு பண்ணால் பெருசாக வந்து ரியாக்ட் பண்ணாத அவங்களுக்கு சப்போர்ட்டாகவே வந்து தன்னுடைய உயர் அதிகாரிகளும் சில சமயத்தில் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். அடுத்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பையன் ஜெயிலுக்கு போனது வந்து ரெண்டு பக்கமுமே இழப்பு. அதாவது பொண்ணு வீட்டு சைடும் இழப்பு, பையன் வீட்டு சைடும் இழப்பு. அப்படி இருந்தாலுமே இவங்க காதலை வந்து எப்படி ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. இது வந்து அவங்க கல்யாண வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நடைமுறையில் சாத்தியமாகும் அப்படிங்கிறத யோசிக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதாவது பெற்றோர்களுக்கு என்ன ஆனாலும் சரி, எங்களுக்கு எங்கள் காதல் தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு தவறான பிம்பத்தையும் இந்த படம் வந்து கொஞ்சம் மறைமுகமாக சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டை காட்சிகளாக வந்து ரெண்டு பேர் சண்டை போட்டால் எப்படி தத்ரூபமாக இருக்குமோ அந்த அளவுக்கு அமைஞ்சிருந்தது.
படத்தோட கதைகளை அடுத்தடுத்து எதிர்பார்ப்போட போனாலும் ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகிறதுல நமக்கே வந்து சலிப்பு ஏற்படுது. இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி கூட ஏற்படுது. இந்த படம் யாரெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக லவ்வர்ஸே பார்த்தாலுமே இந்த படத்தில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிறதுனால வந்து டைம் பாஸ் ஆகுமே ஒழிஞ்சு படத்தை வந்து ரசித்து பார்ப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. அதாவது பேரண்ட்ஸ் ப்ளஸ் குழந்தைகள் அப்படி போய் படம் பார்க்குறவங்களுக்கு இந்த படம் வந்து நல்ல சிறப்பான படமாக அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த படத்தோட எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா, போலீஸ்காரர் வந்து தன்னுடைய அடிப்படை உரிமை வந்து யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது, யாருமே வந்து விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் இது வந்து நிஜ வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் எங்கேயுமே வந்து நம்மளுடைய அடிப்படை உரிமையை வந்து விட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இது வந்து கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயமா இந்த படத்தில் வந்து பெருசாக அமைஞ்சிருக்குது. நன்றி, வணக்கம்.